அது ஒரு சேல் நண்பா. ஆ அதான் பிளாக் ஃப்ரைடே
பிளாக் ஃப்ரைடே ஓடிட்டு இருக்கு.
ஆள் வந்துட்டாங்க. நமக்கு என்ன போட்டுருவாங்க.
நண்பா.
போன் வந்துருச்சுனே, போனு
ஏய், நான் தாங்க அடிச்சேன்.
என்னைய போட்டாங்கடா.
போன் வந்துருச்சுனே, போன் போன். நீ யார் இருக்கா சாகாம? சதாம்டே பெருமா
வாங்க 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 வரலாம் வரலாம்.
நண்பன் மட்டும் இருக்கேன். ஆ, போயிரும் போயிரும்.
கரெக்டா ஒரு நாக்கு வச்சேன், கரெக்டா ஒரு நாக்கு
நானும் ஒரு நாக்கு
பனியன்
வச்சோன்னே எனக்கு போன்
வச்சேன்.
சட்டி தான் இல்லை நண்பா இன்னும் என்ன?
வந்துட்டு வந்துருச்சு.
எனக்கு கிலோ எடுக்க முடியல அவனை. உன் பக்கத்து ஆள் இருந்தாங்க நண்பா.
ஏன் ஏன் பக்கத்தில் வந்து வா நண்பா, நீ என் பக்கத்தில் வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த ரெண்டு வீடு ஒண்ணா இருக்கும்ல, அந்த வீட்டுல ஆள்.
பக்கத்துல வந்த மாதிரி இங்கிட்டே நண்பா வந்தா அங்கிட்டு வந்துருக்கணும் நண்பா அப்படின்ட்டு.
சொல்லுவேன், ஆனால் இப்போ சொல்ல மாட்டேன். வாங்க. இல்லை ஏன் நண்பா இங்கே இறங்கிரு நீ. நான் மார்க் பண்ணிருக்க இடத்துல இறங்கிடணும்.
நடுவுல ஒரு வீடு இருக்கு, ஒரு பெரிய வீடு ஒண்ணு.
Watch out!
Mark பண்ணுற இடத்துல இறங்கணும்
இறங்குறேன் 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 நான் ஒருத்தன் இறங்குறேன், நான் ஒருத்தன் இறங்கிருக்கேன், ஒருத்தன் இறங்குனா லெஃப்ட்ல இருக்கேன், இறங்கியாச்சு.
நண்பா. இங்கே இருக்கான் என் பக்கத்தில் அல்ல, என் பக்கத்தில்
Watch out!
உன் பக்கத்துல ஆள் இல்ல.
இறங்கிடு
இந்த இறங்கிட்டு நல்லா சூப்பரா சூப்பரா டே.
இங்கிட்ட வச்சு இப்படியா வச்சு.
எங்கிட்டாவது அழைச்சு போறாங்க.
எவனோ வண்டி எடுத்து தர்றேன்.
ம் தைரியம் அவனுக்கு.
நண்பா. வரேன் நண்பா. நண்பா
ரொம்ப ஒரு தடி வாங்கியிருக்கேன் நண்பா. இங்க இந்த இருக்கான் பாரு, வந்தேன்.
சூப்பர் நண்பா. நண்பா வெளியே வெளியே குடோனுக்கு வெளியே.
Watch out!
உள்ளே இருக்காங்க நண்பா. ஐயோ ஐயோ ராஜா அங்க போடுங்க அவனை.
நான் தூக்குறேன், நான் தூக்குறேனே. நான் ஃபர்ஸ்ட் எய்ட் போட்டிருக்கேன்.
ஆ ஆ ரெண்டு கிலோ வந்துருச்சு இந்த மேட்ச்.
ஆ.
சூப்பர்.
இன்னொருத்தன் வரான்.
யாரா அவன் பறந்துக்கிட்டே இருக்கான் ஒருத்தன்.
சூப்பரா.
வண்டி ஓட்டிட்டு இருக்கேன் வரான் பாரு.
நண்பா அஞ்சு கிலோ நண்பா.
எங்கண்ணே?
அல்டிமேட் மேட்ச் நண்பா இது.
வண்டி ஓட்டிட்டு இருக்கேன் வந்தாங்க.
நண்பா ஆனால் எந்த பெட்டிலையும் காசு கண்ணு. ஏ வரேன் நண்பா ஒருத்தன்.
டேய் சூசா.
அட கொய்யால கீழே தான்டா இருக்கேன்.
எங்கண்ணே இருக்கேன்?
சரி நண்பா, வா நண்பா.
வேணாம்.
நம் நண்பனை தூக்கி விடுங்க.
தூக்கிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் எய்ட் இருந்தா போடுங்க அவருக்கு.
ஏய் ஊசி ஊசி போடு நண்பா.
ஃபர்ஸ்ட் எய்ட் என்கிட்ட இல்லை.
அவன் அடிச்சாச்சா?
ஃபர்ஸ்ட் எய்ட் இருக்கு.
அடிச்சேன் அடிச்சேன் அடிச்சேன்.
அடிச்சாச்சு அடிச்சாச்சு.
சூப்பர்ப்பா.
உட்கார்ந்து இருந்தான்னு எங்க இருந்து வந்த? இங்க வா. நான் அப்பத்தா வீட்டுக்கு போறேன், வரியா இல்லையா?
லூட் அடிக்கிறதா சாக போகிறோம்னு நினைக்கிறேன் நான். நண்பா ஓகேவா? ரெடி தானே? அடுத்த ரவுண்டுக்கு அடுத்த ரவுண்டு போகலாம் நண்பா.
எங்க இருக்காங்க ஆளுங்க?
ஐயோ சப்ரஸர் விழுந்துருச்சே. சப்ரஸர் நம்மளுக்கு ஆகாதே நண்பா. நண்பா அப்படியே கிராஜுவலாக ஏறுங்க. அப்படியே ஏறுங்க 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 இருங்க இருங்க இருங்க
இந்த வாணே பெரிய பில்டிங் நானே இருக்கேன்.
வாணே வாணே.
நண்பா. அப்படி மேலே ஏறலாம். இங்கே இல்லை, அவன் அப்படியே ஏறி அடிப்பாங்க.
ஏன் ரெண்டு பேர் தானே இருக்காங்க?
ஒருத்தன் தான் இருக்கேன்.
பூசிட்டாவன்
ஒருத்தனை எட்டு பேர் வந்துட்டாங்கண்ணே.
எடுத்தாங்களா? ஏய்
இறங்கிட்டாங்க.
உள்ள உள்ளதான் இருக்கேன் ப்ரோ.
ஏ என்ன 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 நீங்கள் தூக்கி போட்டுட்டு இருக்கீங்க?
என்ன வாடி போட்டுட்டேன்.
ஏய்
ஐயோ என்னடா அது?
ஏய் ஏ நே சே ஏ ராஜு என்ன இங்கிட்டு வந்துட்டீங்க?
சூசை வரேன், இரு வரேன்,
நான் உள்ள
கீழே வரீங்களா?
கீழே வரேன் கீழே வரேன்.
ஓ வெட்டியா போச்சு,
ஏய் சூப்பர்ண்ணே.
Please recall me.
ஏய்
செத்துட்டேன்.
ஏ மாடியில ஒருத்தன்
எப்படிண்ணே?
நான் சூசன் எங்க ஒருத்தன்
நாக்கு.
போடணே போடணே போடணே.
இருக்கேன், அவனை நாக்கு வச்சிருக்கேன். உள்ள ஒருத்தன் நாக்கு வச்சிருக்கேன். உள்ள ஒருத்தன் நாக்கு வச்சிருக்கேன். நான் ஒருத்தன் நாக்கு வச்சிருக்கேன். தூக்கி இருப்பேன்னு நினைக்கிறேன்.
வாங்கண்ணே வாங்கண்ணே.
காணா.
சூசன் அங்கதான் நாக்கு வச்சேன் நான்.
அண்ணே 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 தூக்குங்க அவனா.
Awesome.
கை வைங்க யாராவது ஒரு ஆளு.
Super super. அவர் அவர் தூக்குங்க, அவர் தூக்குற, அவர் தூக்கணும்.
தூக்கணும் தூக்கணும். வாங்கண்ணே வாங்கண்ணே.
அங்கே போயிடாது, அங்கே போயிரு.
தூக்கிடுவேடா.
ஆ நீ ஹீல் பண்ணிக்கலாம். நீ ராஜு, நீ நீ ஹீல் பண்ணிக்கோ.
போட்டேன் போட்டேன்.
இதானே எனக்கு கத்தி அந்த சிரஞ்சுனே ராஜு.
ஆ போட்டேன் போட்டேன்.
ம்.
அதான் மார்க்காச்சா?
ஏய் வெளில ஒருத்தன் இருக்கான் பாரு. இவன் தானா?
Awesome. Please recall me.
என்ன ரீகால் இங்கே பண்ண முடியுமா?
பண்ணிடுறேன் பண்ணிடுறேன். ஐயோ பண்ண முடியாதா தம்பி?
இவன் எடுத்துட்டாங்க.
சரி விடு, உன்னை வெளியே போய் பண்ணுறேன். இது
வெளியே போய் பண்ணுவோம். ம் சார் ஒன்னும் ரிவ்யூ ஆயிட்டானா எப்படின்னே தெரியல. எதுக்கு நான் அடிக்கிறேன்.
மோட்டார் எடுத்தோம்னா இந்த கண்ணை எடுக்க முடியாதா?
என்னண்ணே? நே
ம் ஆமா ஆமா ஆமா, பறக்கிறத எடுக்க முடியாது. மோட்டார் எடுக்காத.
பறக்கிற கண்ணை எடுக்க முடியாது.
ம் ஏன்னா சேரல் இருக்குல்லண்ணே, இது எம் ஃபோர் இருக்குல்ல, ஏன் எடுத்துட்டு போற?
அண்ணே ஒருத்தன் வந்துட்டானே
சேரல் எடுத்துட்டு போறீங்க சுத்தனே.
எம் ஃபோர் எங்க இருக்கு?
டேய் முதல்
அன்பா
நண்பா, என்கிட்ட ஒருத்தன் வந்துட்டான் நண்பா,
இந்த நேரம் உங்க ஒரு இடத்து இந்த அங்கதான் அங்கதான் இருக்கேன்.
இந்த வரேன் வரேன்.
வெளியே வாசல்ல.
Watch out!
Raju நீ எங்க இருக்க?
என்ன ஹீல் ஆக மாட்டேங்குது.
போ, முந்நூறு மீட்டர் இருக்கு.
பையன் என்கிட்ட ஹீலிங்ஸே இல்ல பையா.
அண்ணே நான் தரேனே, வாங்கண்ணே. அண்ணே நான் தரேனே, சண்டைக்கு வாங்க பார்த்துக்குறோம்.
ஃபர்ஸ்ட் எய்ட் இல்ல.
இந்த வாசல்ல இருக்கேன் நண்பா,
வரேன் வரேன்.
Please
எங்க இருக்கேன்?
வாசல் அங்கதான் நண்பா.
recall me.
நண்பா
அடப்பாவி அடிச்சிட்டான்டா. பாவாடி
நண்பா நீ வர்றது நீ ஏன் பின்னாடி வந்துகிட்டு இருக்கேன்னு நினைச்சேன்.
Awesome.
ஏ ஃபர்ஸ்ட் எய்டு போட்டேனே.
நேந்தாங்க நேந்தாங்க நேந்தாங்கண்ணே, கீழே போட்டுருக்கேன் பாருங்கண்ணே. போட்டேன் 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 பாருங்க, எடுத்துக்கங்க,
ஃபர்ஸ்ட் எய்டு குரு அவருக்கு.
ஃபர்ஸ்ட் எய்டு
எடுத்து பாருங்கண்ணே.
அந்த இருக்கு அந்த இருக்கு அந்த இருக்கு. தாடி ஏ போடணும் ராஜு, டைம் வேஸ்ட் பண்ணாத, போட்டுரு.
Awesome.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
போமா
இந்த அங்க ஒன்று எய்தாப்புல ஒன்று இருக்கு பாரு.
நீ போல நம்ம கண்டு ஒழிஞ்சிட்டே இருக்கு.
நான் எடுத்துக்கண்ணே அதை. வாங்கண்ணே வெளியே போகணும்ண்ணே. அண்ணே மேலே ஒரு ரெண்டு பேர்த்த அடிச்சோம்ண்ணே, அவங்க எடுத்துக்கிட்டீங்கண்ணே.
சரி சரி.
எங்க இருக்கு காரு?
அண்ணே அப்படியே நேராக போங்கண்ணே வெளியே.
கார் இருந்தா
மேலே ஒருத்தனை அடிச்சோமே, அவங்ககிட்ட எடுத்துட்டீங்களா?
ராஜு பற இதை வச்சு.
நீ அந்த பெண்கினை காணோம். எடுத்து அவன் தானே ஒருத்தன் சுற்றிக்கிட்டானடா சைக்கோ.
அந்த வண்டியை காணோம். எவனோ எடுத்துட்டு போயிட்டான் போல.
இன்னும் ஐம்பது செகண்ட் இருக்கு, போ ராஜு போ.
நீ வந்துரு.
நண்பா உள்ளே வந்துரு, அதுக்கப்புறம் பார்த்து எடுத்துக்கிறோம். உள்ள வா. நான் உள்ளே வந்துட்டேன், பக்கத்தில் வந்துட்டேன். ஏய் என்னடா உங்க இருக்கு?
ராஜுக்கே ஃபீலிங்ஸே இல்லையே. அது தூக்க முடியுமா?
ஆ அமைக்கிறேன்.
ஏதோ ஃபோன் அடிக்குது.
உனக்கு தூக்கணுமாடா? சொல்ல வேண்டியடா முதலே.
I'm recalling a teammate.
Yeah. When I dress, I don't think so much.
first aid யாராவது தரீங்களா?
Thanks.
Be the gold, I don't need too much. I'm a cynical.
அவன் ஃபோனுக்குள்ள போயிருக்கேன். அடுத்த தோணு ரொம்ப சிரமம்.
ஒரு வண்டியை நான் பார்த்து எடுத்துட்டு வரவா?
இங்கே கண்ணு கட்டின தூரம் வண்டியை காணாம நண்பா.
வர வழியில பூரா வண்டியே இல்லை.
ஜலாலு ஜோனுக்குள்ள போயிருவில நீ?
நான் ஜோனுக்கு வந்துட்டேன்.
ஏன் வண்டி இருக்கு,
Marked a location.
இந்த எடுத்துட்டு வரேன்
சீக்கிரம் எடுத்துட்டு வா.
நண்பா. நான் ஹெல்த் கிட்ட கூட நான் தரேன் நண்பா. வா நண்பா. இல்லை பறந்தே போறியா
ஏய் இந்த வெளியே டிராப் கிடக்குடா ஜலாலு.
நண்பா? ஓட்டுறியா கொஞ்ச நேரம்?
ம் அதான் இப்போ இறக்கணும்னு
இல்லைன்னா வெளில
நான் ஓட்டுறேன். பின்னாடி காருடா, பின்னாடி காருடா, பின்னாடி.
சொல்லுனே வரும்போது.
ஐயோ நேனே, நம்ம நம்மக்கிட்ட காரு, நான் வந்து கூட்டு வரேன். வாங்க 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 வாங்க
ஆமா வண்டி
நண்பா. மேலே போகிறேன் நண்பா. நண்பா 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 ஹீல் போடு நண்பா. முத இங்கே வந்துட்டான்,
ஏய் வாங்க போவோம், டைம் இல்லை.
Watch out!
அவன் நிறுத்திட்டான்.
ஏய் உன் பக்கத்துல கார்ரா.
இன்னும் சுற்றிக்கிட்டு இருக்கான்.
அவன் எங்கேயோ போறான் நண்பா.
இந்த வந்துட்டான், மேலே இருக்கான்.
ஏய் ஒருத்தன் நிறுத்தி விட்றீங்க.
ஐயோ எப்பா
ஐயோ
டைம் ஆயிடுச்சா? அந்த போறேன்.
நண்பா, இரு இரு.
ஏய் இங்க இருந்து அடிக்கிறாங்க, ஒரு ஊரே இருக்காங்க.
ஐயோ நண்பா இரு நண்பா,
அங்கிட்டு தான் இருந்து அடிக்கிறாங்க. அங்கிட்டு இருந்து அடிக்கிறீங்க.
ஜோனுக்கு போயிருக்கலாம் தேவையில்லாம.
இரு நண்பா.
இருப்பா இருப்பா சார் வேணாம்
நண்பா ஜனால
ஏய்
சிலால கொடு, சிலால போட்டு ஊசியை
சுற்றிருக்கலாமோ?
நம்ம கார்ல போயிருக்கலானே.
போட்டு விடு.
ஓ ஏய் ஒருத்தன் இருக்காளேடா.
ம்
வேணாம் வேணாம் அப்பா விட்டுரு ப்ளீஸ். அமுக்க கூடாது, அமுக்கணும் அடிப்பேன். ஏய் விடல என்ன.
ஐயோ
காயத்ரி காப்பாத்து. வரேன் வரேன், இந்த பிளேட் தூக்குவேன்.
Awesome.
இங்க ஒருத்தன் இறங்குறாங்க.
நீங்க காரை நிப்பாட்டிக்க கூடாது, போயிருக்கணும்னே. ஜோனுக்குள்ள போய் தானே சண்டை போட்டுக்கணும்.
இங்கே ஆளு.
அவன் கார்லயே உட்காந்து போலாம்னா யாரும் வரல, போய் இறங்கி
ஏய் நான் தானே வந்து வந்து நிப்பாட்டி கூப்பிட்டேன், யாருமே வரல.
ஆமா இவன் முன்னாடி இறங்கி போய் சுத்திக்கிட்டே இருக்கேன். யாருமே வா ஏண்டா நீ பாட்டு இறங்கி வந்த இருக்கா அந்த இருக்கான்ட்டா
இத போறேன், அவ்வளோ முடிவு. இந்த பிள்ளைய மட்டும் தூக்குவேன். முடிஞ்ச சரி.
வா, அப்பதான் இல்ல போய் அப்பா ஊசி வாங்கிட்டு வருவோமா?
ஏ உள்ளே போகணும்னே.
மிட்டாய் வாங்கிட்டு வாங்க, புளிப்பு மிட்டாய்.
புளி மிட்டாயா? புளி மிட்டாய் இந்த கடையில கிடைக்காது.
ஆ வரேன்.
ஒருத்தன் ஒடியாரம் ஒடியாரம்
ஏ பாட்டு போடடா.
It is showtime.
பார்த்துட்டாங்க. ம் இந்த ஒருத்தன் ஒடியாரம் பாரு.
ஐயோ ஏண்ணே இங்கே வாங்கண்ணே.
அவனை அடலாம், நீ ஏன்டா அடிக்கணும்
என்ன சுத்தி.
ஏ டக்குன்னு வச்சிருக்கண்ணே, ஊசி இருக்கானே.
அவனை?
ம்
அவன் பாரு அங்கேருந்து வந்து உட்காந்து மட்டி போட்டு ஒரு அடி அடிச்சு
டேய் எனக்கு புல்லு மறைச்சிருச்சு நண்பா. ஐயோ
ஊசியா இல்லைண்ணே.
ம்
போச்சுடா. சரி
ரைட் பண்ணிட்டேன். இந்தா
எங்கடா போறீங்க? நான் இங்கிட்ட வந்துட்டேன்டா.
ம்.
உங்களை பாப்பானே வந்து வரேன் பாருங்க, போடுங்க.
இந்த வரேன் ப்ரோ, பறந்து வரேன் ப்ரோ. ரெடி.
ச்சே.
இந்த இங்கிட்ட இருந்து ஒருத்தன் அடிப்பேன் மேல வந்து.
நண்பா, அவன் அவனுக்கு என்னால் அந்த கைரோல பிடிக்க முடியல நண்பா. கிர்ருன்னு ஓடிட்டான் நண்பா.
பாஸ்டா.
மேல வந்து அடிப்பேன்.
ஆமாடா.
நீ அவனை ஈஸியா அடிச்சிருக்கணும்.
அச்சோ
ஐயோ,
நல்ல சான்ஸ்.
நான் இந்த ஸ்கூல் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஓகேண்ணே.
நீங்க ஒரு நிமிஷம் பாருங்க.
மூணு இறாங்கல் இல்லைன்னு இருக்கு, ஈஸி இல்ல இல்ல.
அதானே.
பாப்பா கூட்டு வந்துடுறேன்.
நல்ல கேம் பானா இந்த மேட்ச், சூப்பர் கேம்.
அஞ்சு நிமிஷத்துல வந்துருவியா?
ரெண்டாயிரம் டேமேஜ் டேய்.
கன்றாயம்.